Guys, welcome back to another video. நம்ம வாழ்ற இதே உலகத்துல நம்மளை சுத்தி எவ்வளவு பெரிய புத்திசாலிங்க இருக்காங்கன்னு தெரியுமா? நம்மளால முடியாதுன்னு சொல்ற விஷயத்து கூட அவங்க அசால்ட்டா முடிச்சு காட்டிடுவாங்க. அதுவும் அவங்க கிட்ட இருக்க பொருளை வச்சு. அந்த மாதிரி புத்திசாலிங்க பண்ண சம்பவம் தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். பொதுவா ஒரு ஸ்க்ரூவை டைட் பண்ண நம்ம ஸ்பேனர் யூஸ் பண்ணுவோம். ஆனா இங்க ஒருத்தர் அங்க வெளியே நல்லா மழை பெய்யும் போது ஆட்டோல ஏறுறவங்க நனையக்கூடாதுன்னு இவரு ஒண்ணு பண்ணியிருந்தாரு. தூக்க கலக்கத்துல வேலைக்கு போக முடியாதுன்னு இவரு தூங்கிட்டே போவோன்னு முடிவு பண்ணியிருக்காரு. உங்க புத்திசாலித்தனத்தை டெஸ்ட் பண்ண ஒரு சின்ன கொஸ்டின். உங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம், ஆனா அதை மத்தவங்க அதிகமா யூஸ் பண்ணுவாங்க, அது என்ன? ஆன்சர் தெரிந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அங்க காரை 10-15 லட்சம் கொடுத்து வாங்கினா மனுஷன் போன் ஸ்டாண்டா எதை வச்சிருந்தாருன்னு பாருங்க. ஏன் அதுக்கு செருப்பையா வைப்ப? நீங்க ஸ்பிளிட் ஏசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இது. சிலிண்டர் விற்கிற விலைக்கு அதெல்லாம் நமக்கு கட்டுப்படாதுன்னு இந்த லேடி அயன் பாக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ல வர காத்த ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இவரு செம்மையா ஒரு வேலை பண்ணாரு. ஒண்ணு ஒன்னா உருட்டி எப்ப முடியறது? அதான் பிவிசி பைப்ல ஒரே உருட்டா உருட்டிட்டாங்க. மழையில வெயில் எது வந்தாலும் அண்ணனோட ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க, பிரச்சனையே இருக்காது. நீங்க ஆன்லைன்ல கிளாஸ வச்சா இவனுங்க பண்ற அலப்பறை இருக்கு.
Daily basis target. So what is this, son?
நீங்க இவரை பாருங்க, மூஞ்சில சோப்பு போட்டதுக்கு அப்புறமா அதை வித்தியாசமா வாஷ் பண்ணியிருந்தாரு. இந்த ஒயரை இந்த மாதிரி, ஏன் இந்த மாதிரி கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க ஒருத்தர் என்ன பண்ணி வச்சாருன்னு தெரியுமா? அங்க ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் சும்மா போகும்போது இவரு டக்குன்னு ஒரு பிளான் போட்டார்ல.
Run.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கீழே பார்த்து ஏதோ ஷவருன்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்சது கரெக்டு தாங்க. என்னமா யோசிச்சு பண்ணியிருக்காரு. இங்க தேங்காயை உடைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இத பார்த்து நீங்க எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. அப்புறம் லிஃப்ட் தம்பி ஹெல்மெட் போடலன்னு போலீஸ் பிடிச்சா அதுக்கப்புறம் தானே வச்சாரு ட்விஸ்ட்.
Double kill. Triple kill.
அது பைக்கே இல்ல, பைக் மாதிரி இருக்க சைக்கிள். இந்த கெச்சப்பை எந்த டப்பால ஊத்தி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த கடையில அத ஹார்பிக் டப்பால ஊத்தி இருக்காங்க. டேய், அது சாப்பிடும் போது என்ன தோணும்? இந்த கபோர்டை பூட்டை வச்சு பூட்டணும். ஆனா எப்படி தானே யோசிக்கிறீங்க? இத பாருங்க. இத பார்த்தா திருடனே ஷாக் ஆயிருவான். இந்த மடிக்கிற போனெல்லாம் எப்பவோ வந்தாச்சு. ஆனா நம்மாலே அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சார்ல. எங்க பர்த்டேவை செலவே இல்லாம கொண்டாடணும்னு இந்த பொண்ணுங்க பண்ண ஐடியா இருக்கு. கேக்க வெட்டினாதாய காசு, தொட்டா இல்லையில. இவரு சின்ன ட்ரிக்க வச்சு பெட்டை சோஃபாவாக்கிட்டாரு. படுக்கணும்னா பெட் ஆக்கிடலாம், உட்காரணும்னா சோஃபாவாக்கிடலாம். நல்ல ஐடியாவா இருக்கே. பிளாட்ஃபார்ம் வழியா நிறைய பேர் ட்ரெயின் ட்ராக்கை கிராஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க ஒருத்தர் அது கஷ்டமா இருக்கும்னு கையில ஏணியோட வந்திருக்காருங்க. பொதுவா இந்த வண்டி பஞ்சர் ஆனாலே நகராது. ஆனா இங்க ஒருத்தர், நீங்க பாக்குறது நிஜம்தாங்க, ஃப்ரண்ட்ல வீலே இல்ல. இந்த துணியை அயன் பண்ணும்போது மேல தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுவாங்க சரி. ஆனா இங்க ஒருத்தர் அத கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருந்தாரு. இவர் வேலை பார்க்குற இடத்துல ரெஸ்டும் எடுக்க முடியாது, காத்தும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு இவர் பண்ண ஐடியா இருக்கே. இங்க இவர்கிட்ட காசு கேட்டப்போ சில்லறை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு அவரு அட்வான்ஸ் டெக்னாலஜிடா, இப்ப பே பண்ணு. இந்த செல்ஃபி எடுக்கிற பொண்ணுக்கு எவ்வளோ நீளமான முடின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா என்னடா சைக்கிள் இது, உட்கார்றதுக்கு சீட்டு கூட இல்ல. இந்த ரெஸ்டாரண்ட்ல ரொட்டியை இப்படிதான் வேக வைப்பாங்க. அதை பார்த்து இந்த ஆன்ட்டி ஒரு ஐடியா பண்ணாங்களே. என்னங்க இது வெந்துருச்சு. இந்த வெங்காயத்தை வெட்டினா கண்ணுல கண்டிப்பா தண்ணி வரும். அதுக்கு இங்க ஒருத்தர் பண்ண ஐடியா இருக்கு. அங்க கோகோட பாட்டில வச்சு பெப்சியை எப்படி திருடினாருன்னு தெரியுமா?
La mira, mírate esa monta.
Pero
El novio beso de ti.
அங்க கூலரை போட்டா கரண்ட் செலவாகுதுன்னு இவர் பாட்டில வச்சு ஒண்ணு பண்ணியிருந்தாரே. அங்க கரும்பை சாப்பிட்டுட்டு துப்புறக்கு கஷ்டமா இருக்குன்னு இவரு டப்பாவை மாட்டிட்டு திரியிறாரு. இந்த மிஷினை இப்ப ஸ்டார்ட் பண்ணணும், கையில சுத்தினா ரொம்ப கஷ்டம். அதனால இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இங்க தோசையை ஊத்துறதுக்கு வர மாட்டேங்குதுன்னு இவரு புதுசா டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருந்தாரு. அங்க மிக்சியில சுவிட்ச் போனாலும் இவங்க அதை விடாம யூஸ் பண்ணாங்கல்ல. அங்க சீலிங்ல பல்பு போட கஷ்டமா இருக்குன்னு இவர் அதுக்கு ட்ரோனை யூஸ் பண்ணியிருக்காரு. அங்க வாட்சில பாதி பக்கம் காணாம போயிடுச்சு. அதுக்கு அவரு அதை செவுத்துல எழுதி வச்சுட்டாரு. எப்படி இப்போ அதே டைம் தானே காட்டும். இந்த சேர்ல உட்காரும் போது நிறைய பேரு கீழே விழுந்துடுறாங்க. அதனால விழுகாத மாதிரி கண்டுபிடிக்க சொன்னா இவரு ஒண்ணு பண்ணி வச்சாரு. ஏங்க அவராச்சும் பரவாயில்ல, இவர் சேர அட்டையிலே பண்ணியிருக்காரு. ஆமா, அங்க எதுக்கு மூடிய வச்சிருக்காங்க? அதை எடுத்தா டைரக்டாவே உள்ள விழுந்துருமே. இந்த சோலாரை எங்கெங்கயோ வச்சிருந்தாங்க. ஆனா அதை போய் இவரு எங்க வச்சாருன்னு தெரியுமா?
இது நானும் ஜபி இல்லை, இது சௌரப் ஜபி. இப்படி நீங்க தாப்த்து கொண்டு போட்டுக்கலாம். இப்படி சப்ட்டு நேரதா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
சாருக்கு தண்ணி குடு.
ஓட்டலை இழுத்து மூடு.
இப்படியெல்லாம் நடக்க கூடாதுன்னு சொல்லி இங்க டேபிள்லயே பைப்பை செட் பண்ணிட்டாங்க.
அங்க கீழே கிடக்கிறது ஐபோனுன்னு ஆசைப்பட்டு எடுத்தா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அங்க செருப்பு பிஞ்சதுக்கு நம்ம அக்கா சொல்ற ஐடியா என்னன்னு தெரியுமா? இந்த மால்ல எல்லாம் இருக்க மாதிரி இவரும் ஆட்டோமேட்டிக் டோர் செஞ்சிருந்தாரு. என்னங்க அது பட்ஜெட் கம்மியா இருக்கணும்னு பேண்ட் எலாஸ்டிக்க போட்டிருக்கீங்க. எத்தனையோ ஏர்போர்ட்ஸ பார்த்திருப்போம், இது என்னங்க வித்தியாசமா இருக்கு. என்னங்க இவரு மண்டையிலே ஹோலி கொண்டாடி இருக்காரு.
ஹாய்.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூசு போன மாதிரி எப்படி இருக்குது?
எங்க இவரு ஸ்டேரிங் உடஞ்சு போச்சுன்னு அத அழகா ரெண்டு குச்சிய வச்சு மேனேஜ் பண்ணியிருக்காரு. இவர் வீட்டை சுத்தம் பண்ண புது கேஜெட் ஒண்ணு கண்டுபிடிச்சிருந்தார்ல. அங்க வீட்டுல உருளைக்கிழங்கு ஒழிக்க சொன்னதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ஐகானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற லெவலான கண்டென்ட்டோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா.